குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தினமும் காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தோம், இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். இது கேட்கும்போது தான் நிறைய பேருக்கு ரொம்ப வருத்தமே. ஆ எங்கே வேணால் போவீங்க, எங்கே மலைக்கு வேணால் போவீங்க, எந்த கோயிலுக்கு வேணால் போவீங்க, எவ்வளோ செலவு வேணால் பண்ணுவீங்க, என்ன வேணால் பண்ணுவீங்க. ஆனால் இதை நான் சொல்லும்போது கேட்கும்போதே வருத்தமாக இருக்கும் இல்லை? ரொம்ப அதிசயமாக இருக்குது, உண்மையாகவே அதிசயமாக இருக்குது. எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, எவ்வளோ ட்ராவல் பண்ணுவீங்க, எவ்வளோ டயர்ட் ஆவீங்க, எவ்வளோலாம் சுற்றிட்டுலாம் வருவீங்க, ஒரு கோயிலுக்கு போய் பூஜை பண்ணி எல்லாம் வருவீங்க. ஆனால் இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க அப்படின்னா அது கேட்குறதில்ல. டைம் இல்லை சார், ம் டைம் இல்லை. காலையில் இதை கேட்குறது ஒரு பழக்கமாக வச்சுங்க, நல்லாயிருக்கும். இந்த வார்த்தைகள் உங்களை பலப்படுத்தும். நம்ம எங்கே தோணும் போதில் கேட்போம், அது கேட்டுட்டு அப்படியே விட்டுருவோம், அதுக்கப்புறம் அப்படியே நடப்போம். அப்புறம் சொல்லுவோம், சார் ஒரு மாற்றமும் இல்லையே சார், எப்படி சார்? <laughs> இப்படி சொல்கிறவங்கள தான் நான் நிறைய பார்த்துருக்கேன். நல்லா சொல்கிறேன், கவனமாக கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும், இதை தியானிக்க வேண்டும், இதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிலாம் நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு பெரிய வித்தியாசமே வரும். அதுக்கு தான் ஒன் ஹவர் மீட் பண்ண சொல்கிறோம். வீக்லி ஒன்ஸு அப்பாயின்மெண்ட் நிறைய பேர் கொடுத்துட்ருக்கீங்க, கொடுத்துருங்க. எப்போ வரீங்க டைமு முன்னாடியே சொல்லுங்கள். ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டே இருப்போம். நீங்கள் லாஸ்ட் மினிட்ல வந்தீங்கன்னா ஒரு வேளை பார்க்க முடியாது, அதனால தான் சொல்கிறேன். அதனால் முன்னாடியே கூப்பிட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நீங்களும் நீங்களும் அந்த டைமில் ரெடியாக இருக்கலாம், நாங்களும் அந்த கமிட்மெண்ட்டோடு உட்காருவோம். அதனால் அதை செய்யுங்கள், நிச்சயமாக செய்யுங்கள். Out of out of Pondicherry இருக்கிறவங்க அட்லீஸ்ட் ஆன்லைனில் மீட் பண்ண பாருங்கள். இல்லாட்டி வா மாதத்தில் ஒரு தடவையாவது நேரடியாக மீட் பண்ணுங்கள். இல்லாட்டி ஆன்லைனில் மீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டுங்க, வாங்க உட்காந்து பேசுவோம், நோ ப்ராப்ளம். அது எப்போன்ன்றதை நீங்கள் தான் சொல்லணும், ரைட்டா? ஓகே. இன்றைக்கி முக்கியமாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நம்மெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு நம்ம என்ன செய்கிறோம், கடவுள்கிட்ட கடவுளே கொஞ்சம் உதவி செய்யுங்கன்றோம் இல்லையா? எங்களுடைய செயல்களில் கொஞ்சம் உதவி செய்யுங்க, எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, நாங்கள் சில விஷயம்லாம் செய்ய போகிறோம், அதுக்கெல்லாம் கூட வாங்க, நாங்கள் செய்யும்போது அங்கே இருங்க, எங்களுக்கு வழிகாட்டுங்க அப்படிலாம் சொ சொல்கிறீங்க. வழிகாட்டுங்கன்னு கூட சொல்கிறதில்ல, வாங்க ஹெல்ப் பண்ணுங்கள், பிரச்சனைலாம் கொஞ்சம் தீர்த்து வைங்க, ம் எங்களுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் கொடுங்க அப்படிலாம் சொல்கிறோம். ஆனால் கடவுள் எதிர்பார்க்கறது அப்படி கிடையாது.
ஏன் கடவுள் அப்படி எதிர்பார்க்கலன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் யாருன்னா பிள்ளையானவர். நம்ம விநாயகர் பிள்ளையார்னு சொல்கிறோம். ஏன்னா விநாயகர், முருகர், ஐயப்பன், பிரம்மா எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு பிள்ளை. அதனால தான் பிள்ளையானவர்னு சொல்கிறோம். பிள்ளையானவர்னு சொன்னால் அவங்க எல்லாருமே உள்ளே இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? அப்போது பிள்ளையானவர் எப்படிப்பட்டவர்னா முழு அத்தாரிட்டி இருக்கிறவர், முழு பவர் இருக்கிறவர், ரைட்டுங்களா? அவர் தான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நாதன். அவர் தான் எல்லாவற்றிற்கும் நாதன். கடவுள் அவரை தான் நியமிச்சிருக்கிறார். நீ தான் எல்லாம், ஏன்னா நீ தான் எல்லாம் கம்ப்ளீட்டாக தலையை கொடுத்த, உடம்பை கொடுத்த, எல்லாம் இந்த ஜனங்களுக்காக கொடுத்த. அதனால தான் அவர் பேர் கணபதி. கணபதி அப்படின்னா ஹிந்தியில் என்னென்னா கன்னா ஜனங்கள், ஜனங்களுடைய பத்தி, அதாவது அதிகாரத்தோடு இருக்கிறவர், கணவனைப் போல இருப்பவர், பலமாக இருப்பவர், வழிகாட்டுபவர் அப்படின்றதான் அர்த்தம் கணபதி. அப்போ அந்த தியாகம் செஞ்சதால், அந்த விட்டு கொடுக்கல் செஞ்சதால் அவருக்கு அவ்வளோ அத்தாரிட்டி கடவுள் கொடுத்துருக்கார். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன செய்யணும்? அவரை கூப்பிட்டு ஹெல்ப்புக்கு கூப்பிடக்கூடாது. நிறைய பேர் ஹெல்ப்புக்கு தான் கூப்பிட்றாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, இந்த பிரச்சனை இருக்குங்க, அந்த பிரச்சனை இருக்குதுங்க, இல்லை நம்ம அதுக்கு தானே கூப்பிட்றோம். கொஞ்சம் பிரச்சனை இருக்குதுங்க தீர்த்து வைங்க, இல்லையா? இல்லை இல்லை, அவர் சொல்கிறாரு எனக்கு கம்ப்ளீட் அத்தாரிட்டி கொடு, கம்ப்ளீட் அத்தாரிட்டி கொடு, உன் லைஃபோட கம்ப்ளீட் அத்தாரிட்டி எனக்கு கொடு. நம்ம கொடுத்துருக்குறோமா? நம்ம யோசிச்சிருக்கிறோமா? அதை பற்றி நம்ம கொடுத்துருக்குறோமா அதிகாரத்தை அவருக்கு கொடுக்கறதுக்கு தயாரா? நம்ம இது மெசேஜ் கேட்கறதுக்கே தயார் இல்லை, நம்ம இதை புரிஞ்சுக்கிறதுக்கே தயார் இல்லை. நம்மளுடைய எல்லா சடங்கு சம்பிரதாயத்தையும் நம்ம இது வரைக்கும் செஞ்சதையும் அதை தான் பெருசாக நம்ம பார்க்குறோமே தவிர கடவுள் விஷயத்தை கேட்கறது கூட தயார் இல்லை. நம்ம எங்கே அத்தாரிட்டி கொடுக்க போகிறோம்? அது நம்ம கற்றுக்கவே இல்லையே. அத்தாரிட்டி கொடுக்கறத கற்றுக்கவே இல்லை, அதை யாரும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை. சடங்கு சம்பிரதாயம் பண்ணால் தான் வீட்டில் எல்லாரும் சொல்லி கொடுத்தாங்க. காலையில் எழுந்து சாமி கும்பிடு, குளி, அவ்வளோதானே. இதை சொல்லி கொடுத்தாங்களே யாருன்னா? சொல்லி கொடுக்கல. சரி, சொல்லி கொடுக்கும்போது அதை எடுக்கிறது இல்லை, அந்த பழைய சொன்னதையே திருப்பி பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் எடுக்கலைன்னா எப்படி உங்கள் வாழ்க்கை மாறும்? ஆக்சுவலி நமக்கு பிரச்சனை வந்ததே நம்ம அந்த பழைய இதெல்லாம் பா ஃபாலோ பண்ணதான். அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சு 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 தான் நீங்கள் லெவலில் வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இப்போது ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் சொல்லும்போது அதை கவனமாக கேட்டணும், அதை அப்ளை பண்ணணும். அப்போ மட்டும்தான் வித்தியாசம் கிடைக்கும். அப்போது இங்கே இங்கே நம்ம சொல்கிறது என்னென்னா, அந்த உதவி கேட்குறத விடுங்க, அத்தாரிட்டி அவருக்கு கொடுங்க, அதிகாரத்தை அவருக்கு கொடுங்க. ஆ பிள்ளையானவருக்கு அவ்வளோ அதிகாரம் இருக்குது. உங்கள் அதிகாரத்தை நீங்கள் கொடுக்குறதே இல்லை, உங்கள் உள்ளத்தில் இருக்கிற அதிகாரத்தை கொடுக்குறதே இல்லை, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை அவர் கொடுக்குறதே இல்லை. ஆ ரொம்ப பயப்படுறோம்.
இந்த அத்தாரிட்டி கொடுக்கறதுக்கு பயப்படுறோம். ஐயோ நமக்கே தான் வேணும், நம்மளே தான் எல்லாம் சிந்திக்கணும், நம்மளே தலையை பிச்சுக்கணும், நம்மளே ஓட்டணும்னு ஆசைப்பட்றீங்க. அத்தாரிட்டி உங்கள் கையிலே வச்சுக்கிறீங்க. அத்தாரிட்டி அவர்கிட்ட குடிச்சிங்கன்னா என்ன கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? நீங்கள் கேர் ஃப்ரீ ஆகிடுவீங்க, உங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்? ஏன்னா என்ன நடந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பொறுப்பு யார்? அவர் தான். ஏன்னா அத்தாரிட்டி அவர் தான் கொடுத்துருக்கீங்க, உங்கள் கிட்ட இல்லை. உங்கள் கையில் இருந்தால் அவரை பொறுப்பு பொறுப்புன்னு சொல்ல முடியாது. அதனால் முழு அத்தாரிட்டியை, முழு அதிகாரத்தை அவர் கையில் கொடுங்க, அவர் கையில் கொடுங்க. வாழ்க்கையோட அதிகாரத்தை அவர் கையில் கொடுங்க. அப்புறம் காதை ஷார்ப்பாக வச்சு அவர் என்ன கமெண்ட் பண்ணுறாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு போங்க. முன்னாடி போயிட்டே இருங்க. எல்லாத்தையும் யோசித்து தலையிலிட்டு புண்ணாக்கி அவனை சரியாக்கணும், இவனை சரியாக்கணும், எவனையோ சரியாகுது இங்கேருந்து போய் பாடுபட்டு எதுவும் பண்ண வேணாம். எந்த ஆர்கியூமெண்ட்டுக்கும் போக வேணாம், யார்கிட்டையும் எதையும் கேட்க வேண்டாம். அத்தாரிட்டி கொடுக்கணும். ஆனால் ஃபுல்லாக அத்தாரிட்டி கடவுளுக்கு கொடுத்துட்டு காதை ஷார்ப்பாக வச்சிங்கன்னா அவர் கமாண்ட் கொடுப்பார் என்ன செய்யணும். இந்த உலகத்தில் சில செய்ய வேண்டிய வேஷலாம் வேலையெல்லாம் அவரால் செய்ய முடியாது. அவர் என்ன பண்ணுவார்? கமாண்டு கொடுப்பார். அந்த கமாண்டை கேட்குறதுக்கு காதை ரெடியாக வச்சுக்கணும். காது ரெடியாக இருக்கணும் அந்த கமாண்டை கேட்குறதுக்கு. எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர்கிட்ட இருந்து கமாண்ட் கேட்கணும், என்ன செய்யணும் கடவுள் அடுத்தது சொல்லுவார். சொல்கிறது செய்யுங்க. திருப்பி ஒரு விஷயம் வரும், அப்போ திருப்பி சைலண்ட்டாக இருக்கணும். அவர்கிட்ட கேட்கணும் என்ன செய்யணும் கடவுளே. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்க. அவர் சொல்லிட்ட அப்புறம் உள்ள கமாண்ட் கொடுத்துட்ட அப்புறம் காதில் கேட்ட அப்புறம் நிறைய விஷயம் நமக்கு புத்தியில் வரும். ஆ இல்லை இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், இல்லை முடியாதுன்னு சொல்லுங்கள். கெட்ட சக்திக்கிட்ட சொல்லுங்கள், முடியாது, நான் அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும்தான் செய்வேன். ஒரு ஒரு ஸ்டெப் தான் கொண்டு போவார். ஒரு ஒரு ஸ்டெப்பு நீங்கள் சரி பண்ணி சரி பண்ணி போகும்போது சரியாக சொல்லிக் கொடுப்பாரு. சரியான பலம் எழும்பும், சரியான பலம் உங்களை நடத்தும். எப்போ நடத்தும்? நீங்கள் உங்கள் அத்தாரிட்டியை அவர் கையில் கொடுத்துடணும். பிள்ளையானவர் கையில் உங்கள் அத்தாரிட்டி கொடுத்துடணும். நீங்கள் தான் இந்த உலகத்துக்கு வந்தீங்க, நீங்கள் தான் இந்த உலகத்தை ஜெயிச்சிங்க, எல்லாத்துக்குமே மேலே நீங்கள் தான்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். அதனால் உங்கள்கிட்ட இந்த அத்தாரிட்டி கொடுக்குறேன், நீங்களே என் வாழ்க்கையை பாருங்கன்னா அத்தாரிட்டி கொடுக்கணும். கொடுக்கறதே இல்லை நம்ம. கொடுத்து பாருங்கள், கொடுத்து அவரை அவரை கமாண்ட் பண்ண சொல்லுங்கள். கமாண்ட் பண்ணி காதை ஷார்ப்பாக வச்சு அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செஞ்சுட்டு பேசாமல் இருந்துருங்க. திருப்பி ஃப்யூச்சரை அதை பற்றி இதை பற்றிலாம் யோசிக்கக்கூடாது. அப்புறம் என்ன ஆகுன்றலாம் யோசிக்கக்கூடாது. விட்டுட்டு சைலண்ட்டாக இருங்க. என்ன செய்யணுன்றது கரெக்டாக ஒரு கமாண்ட் கொடுத்துட்டே இருப்பார். நீங்கள் நினைக்கலாம் நான் எப்படி சார் சைலண்ட்டாக இருந்தால் அது பாட்டுக்கெல்லாம் நடக்குமா? நடக்காது. அதனால தான் அவர் அத்தாரிட்டி கொடுத்தீங்கன்னா அவர் கமாண்ட் பண்ணுவார். அந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க ஒவ்வொரு நேரமும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கிறது நம்ம அத்தாரிட்டி இருந்தால். அவர் அத்தாரிட்டி இருந்தால் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செய்வோம்.
அதனால் கடவுளுடைய அத்தாரிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாத்தையுமே அடக்கி ஆளுபவர் அவர். அவரால் எல்லாமே செய்ய முடியும். பிள்ளையானவருக்கு அவ்வளோ அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவருக்கும் எல்லாம் செய்ய முடியும். ஆனால் இதை புரிந்து நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி அடைவீங்க. இதை கேட்டு புரிந்து தெரிந்து கொண்டிருங்கள். அப்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதை கேட்குறத வெறுத்து உலகத்தில் இருக்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நன்மை கிடைக்காது. ஆனால் நன்மை கிடைக்கிறதுக்காக இதை தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.